ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இது வந்து குபேரனுடைய நட்சத்திரம்னுவாங்க. வாழ்க்கையில வந்து கடன் கொடுத்தோம் கடன் பட்டோம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர்கள்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து வாழ்க்கையில எப்பவும் வந்து ஒரு நிறைய ஒரு புத்திர பாக்கியத்துக்கான ஒரு பிரச்சனை. என் மூத்த குழந்தை தாங்க எனக்கு பிரச்சனை, எங்கள் அப்பாவால் பிரச்சனை, எங்கள் மாமனாரால் பிரச்சனை, ஏன்னா சூரியனின் தோஷம் பெற்ற நட்சத்திரம், எனக்கு பாசால பிரச்சனையாக இருக்குது, இல்லை நான் வந்து ஒரு பத்து பேரை வச்சு வேலை செஞ்சாலும் அந்த வேலையாட்கள் சரியாக இருக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வணங்கக்கூடிய சித்தர் இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கர்மாவை போக்கிக் கொள்வதற்கு, ஏன்னா இது கர்ம நட்சத்திரமும் கூட. ஒவ்வொரு மாத பிறப்புலையும் இவங்க வந்து அன்னதானம் செய்யும் பொழுது இவங்க மிக சிறப்பான பலன்களை வந்து அடைகிறாங்க. இவங்களுடைய சித்தர் வந்து ஜோதி முனின்ற சித்தர் வந்து இவங்க வழிபடணும். இவருக்கு வந்து உருவ வழிபாடுல தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திர நாட்கள்ல இவங்க வந்து ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா அந்த வேலையை வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது. இல்லை இந்த நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு வந்து மிக சிறப்பாக வந்து உதவுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குழந்தை பிறப்புல பிரச்சனை நிச்சயம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் அப்பாவுடைய முடிவு உங்கள் வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே வந்து மிக பெருசாக எடுத்து கொடுக்காது. தந்தையை பார்த்துக்கணும். அதே போல் மாமனார் உறவுலலாம் கொஞ்சம் ஒரு பத்தடி தள்ளி நிற்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். குபேரனை வழிபடும் பொழுது வியாழக்கிழமை தோறும் இவங்க வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றங்களை காணலாம். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வியாழக்கிழமை தோறும் வைத்துக் கொள்ளும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன் முன்னேற்றங்களையும் கண்கூடாக காணக்கூடியவர்கள். இயன்ற போதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அன்னதானம். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கணும், ஏற்றங்கள் போராட்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள். கர்ம நட்சத்திரம்னு சொல்லிட்டோம், சூரியனுடைய தோஷம்னு சொல்லிட்டோம். அப்போ எவ்வளோலாம் நம்ம வந்து ஒரு இறை வழிபாடு, அந்த எளிமையான வாழ்வியல் செயல்பாடுகள்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளணும்னு அதை நீங்கள் தான் பார்க்கணும். இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.